வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரையில அம்மா திடல்ல இருக்கோம். எந்த லொகேஷன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், பாண்டி கோவில் கிட்ட. சரி, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு முருக பக்தர்கள் மாநாடு இந்து முன்னணி நடத்தக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான திருவிழா மாதிரி இருக்கு. நீங்க பாத்திருப்பீங்க, மக்கள் எல்லாமே வந்து திரளாக வந்துகிட்டு இருக்காங்க. காவல்துறை பாதுகாப்பு வந்து ரொம்பவே வந்து சூப்பரா வந்து அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. ஓகே, இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நிறைய விவிஐபிஸ் எல்லாருமே வந்து வந்து சேர போறாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு 8 மணிக்கு இவ்வளவு கூட்டம் வந்து இன்னைக்கு முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு மக்கள் எல்லாமே ரொம்ப திரளாக வந்துட்டு இருக்காங்க. இன்னும் வந்து மக்களுக்கு வந்து என்ன மாதிரியான பாதுகாப்பு ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே உள்ள அரேஞ்ச் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத போய் நம்ம பார்க்கலாம் வாங்க. இதுல அறுபடை வீடுகளும் ஒரே இடத்துல அமைஞ்சிருக்கிறது வந்து ரொம்பவே வந்து பிரம்மாண்டமா அமைச்சிருக்காங்க. இதுல முதலாம் படை வீடுல தான் நம்ம இருக்கோம். முருக பக்தர்கள் மாநாடு முதலாம் படை வீடு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருப்பரங்குன்றம். இதுதான் வந்து முதலாம் படை வீடு, எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப பிரம்மாண்டமா அந்த கோயிலோட அமைப்பே ரொம்ப அழகா அமைச்சிருக்காங்க. நம்ம அதை தான் இப்ப பாத்துட்டு இருக்கோம். இதுக்குள்ள இருக்கக்கூடிய சுவாமியும் அதே மாதிரியான சிறப்பு அம்சத்தோட இருக்கு அப்படின்னு வந்து மக்களுடைய கருத்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது இரண்டாம் படை வீடு தான். வாங்க போய் பார்க்கலாம். இரண்டாம் படை வீடு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் படை வீடு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர். இது ரொம்ப அழகா அதோட வசதிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரம்மாண்டமா அதுல இருக்கக்கூடிய கடவுள் வந்து அதே மாதிரி நம்மளுக்கு வந்து தரிசனம் கொடுக்கிற மாதிரியான அமைப்புகளோட அமைச்சிருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து மூன்றாம் படை வீடு தான். போய் வாங்க போய் பார்க்கலாம். ரொம்ப பிரசித்தி பெற்ற ரொம்ப அழகான பழனி ஆண்டவருடைய திருக்கோவில ரொம்ப அழகா வந்து நம்மளுக்கு வந்து லைவாவே காட்டியிருக்காங்க. இதுல வந்து பாருங்க, மூன்றாம் படை வீடு அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் பழனி. ரொம்ப அழகா கடவுள் வந்து அந்த இடத்துல எந்த அளவுக்கு வந்து தரிசனம் கொடுப்பாரோ அதே மாதிரி லைவான ஒரு தரிசனத்தை மக்கள் இங்க பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது நான்காம் படை வீடு, வாங்க போய் பார்க்கலாம். இப்போ நம்ம நான்காம் படை வீடு முன்னாடி நிக்கிறோம். இதுல பாத்தீங்க அப்படின்னா அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோயில் சுவாமி மலை ரொம்ப அழகா இருக்கு. கோவில் பார்க்கும் பொழுது அதே இடத்துக்கு சுவாமி மலைக்கு வந்த மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கிறதா மக்கள் சொல்லியிருக்காங்க. கடவுளும் அதே போல அந்த இடத்துல தரிசனம் கொடுத்துட்டு இருக்காரு. ரொம்பவே சூப்பரா இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது ஐந்தாம் படை வீடு, வாங்க பார்க்கலாம். இதுல நம்ம ஐந்தாம் படை வீடுல தான் நம்ம நின்னுட்டு இருக்கோம். பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருத்தணி. திருத்தணிக்கு போனா எந்த மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குமோ, கடவுள் அந்த இடத்துல எந்த அளவுக்கு வந்து அழகான தரிசனம் கொடுப்பாரோ அதே மாதிரியான கடவுளுடைய அழகான அமைப்பை இந்த இடத்துல வச்சிருக்காங்க. அறுபடை வீடுகளும் வந்து ஒரே இடத்துல பாக்குறதுக்கான ஒரு சுபிக்ஷம் இந்த இடத்துல இருக்கிறதா மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம்ம ஆறாம் படை வீடு பார்க்க. இப்போ நம்ம அறுபடை வீடுகள்ல ஆறாம் படை வீடுல தான் நம்ம இருக்கோம். பாருங்க, அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், பழமுதிர்ச்சோலை. பழமுதிர்ச்சோலை அப்படின்னாவே எல்லாருக்கும் தெரியும், முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துலதான் நம்ம நிக்கிறோம். பாக்குறதுக்கு அறுபடை வீடுகளும் வந்து ஒரே இடத்துல பார்த்தது ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம கடவுளை ஒரே இடத்துல எல்லா கடவுளையும் ஒரே இடத்துல பாக்குறது ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம். இந்த முன்னணிக்கு வந்து எல்லாருமே வந்து நன்றி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு மக்களுடைய வரவேற்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. மக்களுடைய கருத்துக்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்னைக்கு இந்த முன்னணி வந்து முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு இந்துக்களுக்காகவே ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கு?
கடந்த ஒரு வாரமாகவே இந்த இடத்துல வந்து ஒரு சூரசம்காரத்துக்கு எப்படி வந்து திருச்செந்தூர்ல மக்கள் கூடுவாங்களோ அந்த அளவுக்கு மக்கள் வந்து தன்னார்வமாக கூடிக்கிட்டு இருக்காங்க. இதோட கிரெடிட் வந்து நம்ம கூட்டினனால, நம்மளா கூட்டினால, நம்மளோட மொபிலைசேஷன்றது 10% இருந்தாலும் 90% மக்கள் வந்து தன்னெழுச்சியாக வந்திருக்காங்க. இது பெரிய விஷயம். இது வந்து உண்மையாகவே முருகனோட சக்தி தான். இதை தாண்டி அவரோட அருள் இல்லாமல் இப்படி இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு விஷயம் வந்து ஏற்பட்டிருக்க வாய்ப்பே இல்லை. அதோட வந்து இதை இவங்க இந்த திராவிட தீய சக்தி வந்து இதை தடுக்கணுன்றக்காக அவங்க பண்ண ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு மடங்கு வந்து மக்கள்கிட்ட ஆர்வத்தை தூண்டி இருக்கு. அவங்களால தான் வந்து இன்னைக்கு வந்து மக்கள் ஏன் இவங்க இவ்வளவு தடுக்கிறாங்க, அதை என்ன நம்ம பார்த்தே ஆகணும், நம்ம உரிமையை நம்ம மீட்டே ஆகணும், தன்னெழுச்சியா வந்துகிட்டு இருக்காங்க. இதுக்காக வந்து நம்ம திமுக காரவங்களுக்கு நன்றி தான் சொல்றோம்.
பெண்கள் அப்படின்னாவே முருகனை வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனா இன்னைக்கு 6 முருகனையும் வந்து ஒரே இடத்துல பாக்குறது எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க?
ரொம்ப நல்லாவே இருக்குது. ஒரு கோயிலுக்கு போகக்கூடிய பலனை வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் ஆறு படையும் ஒன்றா பார்க்கையில ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வைப்ரேஷன் அதிகமாகவே இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த செட்டு எல்லாமே போட்டு எங்களுக்கு நல்லா ஃப்ரீயாகவும் கொடுத்துருக்காங்க. யாரையும் இடிச்சல் இல்லாமல் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்கங்கே தண்ணி வச்சுருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகள் முதற்கொண்டு பக்தர்களாக வந்து வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் வந்து பொதுவானது. இதுல வந்து மதத்தின் அடிப்படையில யாரையுமே வந்து பிரிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த ரெண்டு குழந்தைகளுமே அவங்க போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ்லயே வந்து தெரியுது. சரி, இன்னைக்கு வந்து பாரத மாதாவா வந்திருக்கீங்க. இந்த ஐடியா யார் கொடுத்தது?
அப்பா.
அப்பா கொடுத்தாங்களா? ரொம்ப அழகா இருக்கீங்க. பாரத மாதாவை யாருமே பார்த்தது இல்ல, ஆனா நீங்க அதே மாதிரியே இருக்கீங்களே. ரொம்ப பிடிச்சிருக்கா இந்த ட்ரெஸ் உங்களுக்கு?
பிடிச்சிருக்கு.
சரி, இன்னைக்கு என்ன நடக்க இருக்கு இந்த ட்ரெஸ் போட்டு வந்திருக்கீங்க?
முருகர் பக்தர் மாநாடுக்கு.
முருகர் பக்தர் மாநாட்டுக்கு முருகர் வேஷம் தானே போடணும். நீங்க என்ன வந்து பாரத மாதா வேஷம் போட்டிருக்கீங்க? சரி, நீங்க பக்கத்துல ஒருத்தர் நிக்கிறாரு, அவர் வந்து வித்தியாசமா இருக்காங்க. வேலு நாச்சியாரோட அழகா வந்து நம்ம குழந்தையில வேலு நாச்சியார் எப்படி இருப்பாங்க அதே மாதிரி இருக்காங்க. வேலு நாச்சியார் இப்படிதான் இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
பாத்திருக்கீங்களா? கையில வந்து ரொம்ப இன்னைக்கு வரவங்களை எல்லாம் வந்து யார வந்தாலுமே வந்து எதிர்க்கலாம் அப்படின்னு வந்துட்டீங்களா வேலு நாச்சியார்? இன்னைக்கு எல்லாருமே பக்தர்களாக தானே வந்திருக்காங்க. நீங்க யாரை வந்து எதிர்க்கிறதுக்காக வந்திருக்கீங்க?
முருகன் பக்தர் மாநாடுக்கு.
முருக பக்தர்கள் மாநாட்டுல யாரும் வந்து சேட்டை பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக வந்து நீங்க எதிர்த்து வந்திருக்கீங்களா?
ம்.
பிடிச்சிருக்கா வேலு நாச்சியாரோட ட்ரெஸ்? ரொம்ப பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
அப்படி இல்லை, ஆறு படைக்கும் அவரை வந்து பார்த்தோன்னே என்ன அறியாம கண்ணீர் தான் வடியுது. அவர் ஸ்தலத்துக்கு ஆறு படை போகல, நான் முக்கா எல்லா இடத்துக்கும் போயிருக்கு, திருத்தணி போக முடியல. அதையும் பார்த்து இங்கே பார்த்த புண்ணியம் எனக்கு அது போதும். நான் நேராக போய் முருகனை தரிசித்த இது எனக்கு கிடைச்சிருச்சுன்னு எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது, மனசு ஆனந்தமாக இருக்குது. இதே எனக்கு போதும்.
இதுல முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா இளைஞர்கள் எல்லாருமே வந்து ஆன்மீகம் இளைஞர்கள் கிட்ட இருக்குமா? எல்லார்கிட்டயுமே வந்து அது கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நம்ம இளைஞர்களை பார்த்தாவே தெரியுது. எல்லாரும் பாருங்க எவ்வளவு பட்டையோட பக்தியோட வந்திருக்காங்க. சரி, இங்க என்ன நடக்குது இத பாக்குறதுக்காக வந்திருக்கீங்க?
இங்கே வந்து முருகபக்தர் மாநாடு நடக்குதுங்க. அதனால நாங்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு நாங்கள் இந்து முன்னணி மக்கள் சார்பாக நிறைய பேர் வந்திருக்கோம்.
ஓகே
நிறைய பேர் சாமி கும்பிட்றாங்க, நிறைய பேர் வந்து கலந்துக்கிறாங்க. நிறைய பேர் வந்து இங்கே எல்லாரும் வந்துட்டு கலந்துட்டு சாமி கும்பிட்டு எல்லாரும் வந்து நாங்கள் ஒரு சந்தோஷமாக ஒரு நீட்டாக எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்து இங்கே வந்திருக்கிறோம்.
நாங்கள் பொள்ளாச்சிலேருந்து வரோங்க.
ஓகே.
இந்தியாவிலே முதல் முதல்ல இந்த மாதிரி அமைச்சது வந்து மிகப்பெரிய விஷயம்தான். அது மாற்றமே இல்லவே இல்லை. இந்தியாவில் இந்த யாரும் இந்த மாதிரி பண்ணதே இல்லவே இல்லை.
இதுக்கு பல எதிர்ப்புகள் இருந்து இன்னைக்கு இந்த மாநாடு நடக்குது. இதை வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கு?
மிக சந்தோஷமாக இருக்குது. நாங்கள்லாம் பொள்ளாச்சிலேருந்து வந்திருக்கோம். ஹிந்துக்களோட ஒற்றுமையை வந்து நம்ம இதில் காட்டுவோம். வர எலெக்ஷனில் வந்து ஹிந்துக்களோட பவரை வந்து நம்ம இதில் என்னன்னு வந்து ஹிந்துக்கள் எல்லாம் காட்டி ஆகணும்.
ஓகே, வரக்கூடிய எலெக்ஷன்ல இந்துக்களுடைய பவர் என்ன அப்படின்னு காட்டுவோம்னு சொல்லியிருக்காங்க. மதுரை மக்கள் இல்லாம இன்னைக்கு வந்து பொள்ளாச்சியில இருந்து வந்திருக்காங்க. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் இல்லைங்க, உலகம் பூரா இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. பார்க்கும் பொழுதே எல்லாருக்கும் தெரியும், இளைஞர்கள் கிட்டயும் வந்து பக்தி பரவசம் ரொம்ப அதிகமா இருக்கு. நம்ம பார்த்திருப்போம். நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? என் மண் என் மக்கள் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்டிக்கர் வச்சிருக்காங்க. பார்க்கும் பொழுதே ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இன்னைக்கு வந்து இந்த முன்னாடி அமைச்சிருக்காங்க இல்லையா, இத பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு மேடம்.
ரொம்ப நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு.
முருகன் வந்து இருக்கிற இடத்துல இருக்கிற மாதிரியே தரிசனம் கொடுக்கிறாரா?
தர்ஷன் கொடுக்குறாரு மேடம். அப்படி இருக்குங்க மேடம்.
இங்க இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் எப்படி அமைச்சிருக்காங்க? பாதுகாப்பு வசதிகள்லாம் எப்படி இருக்கு?
எல்லாம் ஜம்முன்னு நல்லா அமைச்சிருக்காங்க, நல்லா அமைச்சுக்கிறாங்க.
சரி, இதர பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டேக்லாம் இங்க கொடுத்திருக்காங்க. இங்க பாதுகாப்பு வசதிகளுக்காக இந்த மாதிரியான டேக் கொடுக்குறாங்களா?
பாதுகாப்பு வசதிக்காக எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க ஜி. எல்லாரும் எங்களுடைய அமைப்புல இருந்து எல்லாத்துக்கும் மக்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க.
இது வந்து மக்களுக்கு பாஸ் கிடையாது, ஆனா பாதுகாப்புல இருக்கிறவங்களுக்கு பாஸ் இருக்கு.
ஆமாம், பாஸ் இருக்கு. அது நாங்கள் வந்து மக்களுக்கு தானே சேவ் பண்ண வந்திருக்கோம்.
ஓகே,
தென்காசி மாவட்டம், தென்காசி மாவட்டத்துலேருந்து மக்கள் சேவை பண்ணுறதுக்காண்டி நாங்கள் வந்திருக்கோம்.
நாங்கள் மக்களுக்கு சேவ் பண்ண தென்காசி மாவட்டம் வந்திருக்கோம்.
தென்காசி மாவட்டத்துல இருந்து இன்னைக்கு முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு மக்களுக்காக சேவை செய்யறதுக்காக வந்திருக்காங்க. நேத்தே வந்துட்டாங்க. இந்த முன்னணி சார்பா வந்து நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, என்ன மாதிரியான வசதிகள் பண்ணிருக்காங்க?
எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க மேடம்.
ஏன்னா குடிமக்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள்ல இருந்து எல்லாருமே வந்திருக்காங்க.
தண்ணி, குடிக்க தண்ணி, சாப்பாடு.
எப்படி இருக்கு பாக்குறதுக்கு?
ரொம்ப சிறப்பாக இருக்குது. குடி தண்ணிக்கு, கழிவறைக்கு, தங்குற வசதிகள் அனைத்துமே நிறைவாக இருக்குது. ஆறுபடை முருகன் ஒரு இடத்துல சந்திச்சது மிக மிக மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம இந்துக்கெல்லாம் வந்து மொத்தமாக ஒற்றுமை இணையறதுக்கு உண்டான வாய்ப்பாக நாங்கள் இதை பார்க்குறோம்.
இதுல இந்துக்கள் மட்டும்தான் வராங்களா? எல்லா மக்களுமே வரலாம் இல்லையா?
வரலாம் வரலாம். அழைப்புகள் கொடுத்துருக்கு. எல்லா கட்சிக்காரங்களும், எல்லா மாநில தலைவர்களுக்கும், எல்லா இது நம்ம கட்சிக்காரங்களுக்கு போக பெரிய பெரிய சாமியார்கள் அனைவருக்கும் அழைப்புகள் கொடுத்துருக்கு. அனைவரும் வராங்க, அனைவரும் வருவாங்க, எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி 5 லட்சம் பேர் சொன்னாங்க. எங்களோட பார்வைக்கு நாங்கள் இருந்து பார்த்த வரைக்கும் நேற்றே கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் வந்த அளவுக்கு உணர்றோம். இன்றைக்கி அதிகமான கூட்டம் வரும் நாங்கள் மிகவும் எதிர்பார்க்குறோம்.
காலையில இருந்து இன்னைக்கு வந்து பிரம்மாண்டமா மக்கள் வந்துட்டு இருக்காங்க. 8 மணிக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு கூட்டம் இருக்கு. 3 மணிக்கு தான் வந்து ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த மாநாடு வந்து ஆரம்பிக்கிறதே 3 மணிக்கு தான். ஆனா காலையிலேயே வந்து இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கிறத பார்க்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நீங்க எங்க இருந்து வரீங்க?
ನಮಸ್ಕಾರ ಎಲ್ಲ ಮುರುಘ ಭಕ್ತರಿಗೆ. ನಾನು ಬೆಂಗಳೂರಿನ ಕೆಂಗೇರಿಯಿಂದ ಬರ್ತಾ ಇದ್ದೀನಿ. ನಾನು 20ನೇ ತಾರೀಕಿಲ್ಲಿ ಬಂದು ಮೊದಲನೇ ಒಂದು ದರ್ಶನ ತಗೊಂಡು ಹೋಗಿದ್ದೀನಿ. ಈಗ 22ನೇ ತಾರೀಕು ಏನು ಮುರುಘ ಭಕ್ತರ ಸಮಾವೇಶ ಇದೆ, ಇದರಲ್ಲಿ ನಾನು ಭಾಗವಹಿಸಲೇಬೇಕು ಅಂತ ಅಂದ್ಬಿಟ್ಟು 3 ದಿವಸದ ಸತತವಾಗಿ ಬಂದು ಇಲ್ಲಿ ಹೋಗ್ತಾ ಇದ್ದೀನಿ. ನನಗೆ ತುಂಬಾ ಖುಷಿ ಆಗ್ತಾ ಇದೆ, ಹಿಂದೂ ಸಮಾಜ ಜಾಗೃತವಾಗ್ತಾ ಇದೆ ಅಂತ. ಏನಂದ್ರೆ ಇವತ್ತು ಈ ಭಾರತದಲ್ಲಿ ಸನಾತನ ಹಿಂದೂ ಧರ್ಮ ಉಳಿಬೇಕು ಅಂತಂದ್ರೆ ಹಿಂದೂಗಳೆಲ್ಲ ಜಾಗೃತರಾಗಬೇಕು. ಮುಸ್ಲಿಮರು ಮುಸ್ಲಿಮರಾಗೆ ಉಳಿದಿದ್ದಾರೆ, ಕ್ರಿಶ್ಚಿಯನ್ರು ಕ್ರಿಶ್ಚಿಯನ್ನರಾಗೆ ಉಳಿದಿದ್ದಾರೆ. ಆದ್ರೆ ನಮ್ಮ ಹಿಂದೂ ಧರ್ಮಕ್ಕೆ ನಮ್ಮ ಹಿಂದೂ ಧರ್ಮದಲ್ಲಿ ಹುಟ್ಟಿರೋರಿಂದಾನೇ ವಿರೋಧ ವ್ಯಕ್ತವಾಗ್ತಾ ಇದೆ. ಈ ನಿಟ್ಟಿನಲ್ಲಿ ಇವತ್ತೇನು ತಮಿಳುನಾಡಿನ ಜನ ಇವತ್ತೆಲ್ಲ ನೀವೆಲ್ಲ ಸಿಡಿದೆದ್ದು ಏನು ಸನಾತನ ಹಿಂದೂ ಧರ್ಮನ ಫಾಲೋ ಮಾಡ್ಬೇಕು ಅಂತ ಅಂದ್ಬಿಟ್ಟು ನೀವೆಲ್ಲ ಮುಂದೆ ಬಂದು ಈ ತರ ಒಂದು ಮುರುಘ ಭಕ್ತರ ಸಮಾವೇಶನ ಆಯೋಜನೆ ಮಾಡಿರೋದು ನನಗೆ ತುಂಬಾ ಹೆಮ್ಮೆ ಆಗ್ತಾ ಇದೆ. ಇದಕ್ಕೆಲ್ಲ ಕಾರಣ ನಾನು ಅಣ್ಣಾಮಲೈ ಅವರು ಅನ್ಕೊಂತೀನಿ. ತಮಿಳ್ನಾಡಲ್ಲಿ ಅಣ್ಣಾಮಲೈ ಅವರು ಫ್ಯಾನ್ ನಾನು, ಅದರಿಂದ ಬೆಂಗಳೂರಿಂದ ಬಂದಿದ್ದೀನಿ, ಅವ್ರು ನೋಡ್ಬೇಕು ಅಂತ ಬರ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಇವತ್ತೇನು ನಮ್ಮ ಅಮಿತ್ ಶಾ ಅವರು ಜೈ ಜೈ ಕಾಳಿ.